வணக்கம், welcome to TLH Crochet Tamil. என் பேர் பிரதீபா. நான் ஏற்கனவே TLH பேட்டர்ன்ஸ்ன்ற பேரில் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கிறேன். நீங்கள் அதுலேயும் crochet patterns பார்க்கலாம், அது இங்கிலீஷில் இருக்கும். இது வந்து என்னோடய தமிழ் சேனல், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இது என்னோடய ஃபர்ஸ்ட் வீடியோ. இந்த வீடியோ crochet பற்றின ஒரு சின்ன introduction. Crochet பற்றி தெரியாதவங்களுக்கு, அதை கற்றுக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் புதுசாக crochet கற்றுக்கிறவங்களுக்கு என்னென்ன தேவைப்படுன்றதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கிறேன். Crochet வச்சு நம்ம பின்ன முடியாத ஐட்டம்ஸே இல்லைன்னு சொல்லலாம். நமக்கு தேவையான ஸ்வெட்டர், ஷால், குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் டாய்ஸ், ஹேண்ட்பேக், ஷூஸ், அப்புறம் டேபிள் கிளாத், குஷன் கவர், இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் நிறைய பின்னலாம். இதை நீங்கள் ஒரு ஹாபியாக எடுத்து செய்யலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணுன்னா நீங்களே உங்கள் கையால் செஞ்சு கொடுக்கலாம். ஒரு பிஸ்னஸாக கூட பண்ணலாம். நீங்கள் சின்ன சின்ன ஹேண்ட்பேக்ஸ், பர்ஸ், இல்லைன்னா குழந்தைங்களுக்கான டாய்ஸ் இந்த மாதிரி பண்ணி ஆன்லைனில் விற்கலாம். இல்லைன்னா உங்கள் பக்கத்தில் இருக்க ஃபேன்சி ஸ்டோரில் கூட கொடுத்து விற்க சொல்லலாம். இப்போது இதை கற்றுக்கிறதுக்கு முதல்ல என்னென்ன தேவைப்படும் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல யான். இதை வந்து நம்ம ஊரில் உல், உள்ளன் த்ரெட் இந்த மாதிரி சொல்லுவோம். உள்ளுன்றது யானோட ஒரு டைப் தான். இதெல்லாம் ஆனால் எல்லாம் ஒரிஜினல் உள் கிடையாது. நம்ம உள் வந்து ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணுவோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட்டாக அக்ரலிக் இல்லைன்னா acrylic blend, cotton, cotton blend இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நிறைய வெரைட்டியில் இருக்குது. அதே மாதிரி நிறைய சைஸ்லேயும் இருக்குது. இந்த யான்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இவ்வளோ டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் கடையில் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. மேபி பெரிய சிட்டிஸில் வச்சுருக்கலாம். உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் ஆன்லைனில் வாங்குறது தான். Pradhan embroidery stores, Magic Needles, Knitting Happiness, ABC Wools இந்த மாதிரிலாம் நிறைய சைட்ஸ் இருக்குது. நீங்கள் இதில் ப்ரைஸஸ் கம்பேர் பண்ணி எது கொஞ்சம் ரீசனபிளாக இருக்குதுன்னு பார்த்து நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த யானோட சைஸை வச்சு நம்ம அதை டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸாக பிரிக்கலாம். இது வந்து யான் வெயிட்டுன்னு சொல்லுவோம். இந்த கேட்டகரி உங்களுக்கு 0லேருந்து 7 வரைக்கும் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பிராண்டட் யானை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு லேபிள்லேயே அதோட சைஸ் கேட்டகரி போட்டிருப்பாங்க. இது வந்து 4ன்னு போட்டிருக்குது. கேட்டகரி 4, அதாவது மீடியம் வேர்ஸ்டட் வெயிட். அதே மாதிரி கீழே 2 பாக்ஸில் உங்களுக்கு நீடில் சைஸ், இப்போ நீங்கள் நெட்டிங் பண்ணுறீங்கன்னா என்ன நீடில் சைஸ் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லை crochet இருந்தால் என்ன ஹூக் சைஸ்னு கீழே போட்டிருக்குது. இந்த வெயிட் யான் வந்து பொதுவாக உங்களுக்கு நிறைய இது பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஸ்வெட்டர் பண்ணலாம், தொப்பி, ஸ்கார்ஃப், பை பண்ணுறதுக்கு, இல்லை டாய்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே அது யூஸ் ஆகும். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து கேட்டகரி 3 போட்டிருக்குது. இது வந்து லைட் வோர்ஸ்டட் வெயிட். இது உங்களுக்கு மீடியம் விட திக்னஸ் கம்மியாக இருக்கும். இது நீங்கள் ஷால் இல்லைன்னா குழந்தைங்க ஐட்டம்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி உங்களுக்கு நம்பர்ஸ் ஜாஸ்தியாக ஆக அந்த யானோட திக்னஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். கேட்டகரி 0, 1 எல்லாம் உங்களுக்கு த்ரெட்டு மாதிரி இருக்கும், ரொம்ப மெலிசாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து டேபிள் கிளாத், வேறு டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். கேட்டகரி 2, 3 இதெல்லாம் கொஞ்சம் லைட் வெயிட்டாக குழந்தைங்க ஐட்டம்ஸ் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். இந்த யான் பார்த்திங்கன்னா இது மல்டி கலர்.
இது கேட்டகரி 5 பல்கி வெயிட் யான். இது வந்து டாய்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம், இல்லை பேக் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். நான் வந்து மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுறது கேட்டகரி 2, 3, 4 இந்த மூணு தான் நான் ஜாஸ்தியாக யூஸ் பண்ணுவேன். இப்போ இந்த யான் பார்த்திங்கன்னா 90% ஆக்ரிலிக் போட்டிருக்கு, 10% உல். இது வந்து ஒரு காட்டன் பிளெண்டட் யான். இதில் வெயிட் போடலை, ஆனால் வந்து ஹூக் சைஸ் போட்டிருக்கிறாங்க, 2.5 mm ஹூக். அதனால இது மோஸ்ட் ப்ராப்ளி கேட்டகரி 2வாக இருக்கலாம். இது வந்து டாப்ஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து காட்டன் அண்ட் ஆக்ரிலிக் ரெண்டும் பிளெண்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் போட்டுக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வந்து 49%, 51% cotton and 49% acrylic. இது பிளெண்டடாக இருக்கிறனால கொஞ்சம் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது இந்த யானு. வெறும் காட்டனாக இருந்ததுன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும். இதுவும் கேட்டகரி 3 யான் தான், லைட் வர்ஸ்டட் வெயிட். இது வந்து கொஞ்சம் ஷைனிங்காகவும் இருக்குது, அதே மாதிரி ஃபஸ்ஸியாகவும் இருக்குது. இது வந்து ஸ்வெட்டர்ஸ்க்கு, ஷால்க்கெல்லாம் நல்லாயிருக்கும். இது வந்து ஆக்ரிலிக்கும் நைலானும் பிளெண்டடு. குளிரான ஊரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஸ்வெட்டர் பின்னுறதுக்கு இந்த யான் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வார்மாக இருக்கும். சுத்தமான பியோர் உள்ளில் பின்னுற ஸ்வெட்டர்லாம் உங்களுக்கு துவைச்ச உடனே ஷ்ரிங்க் ஆகிடும், சைஸ் வந்து சின்னதாகிடும். ஆனால் இந்த மாதிரி யான்லலாம் அது ஒன்றும் ஆகாது. ப்ளஸ் நீங்கள் இதை மெஷினில் கூட வாஷ் பண்ணிக்கலாம். இது வந்து கேட்டகரி 1. இதெல்லாம் வந்து உங்களுக்கு டேபிள் கிளாத் அப்புறம் டாய்லி அந்த மாதிரி பண்ணுறதுக்கு இது சூப்பராக இருக்கும். நீங்கள் லேஸ் ஷால் பின்னன்னா கூட இதை வச்சு பின்னலாம். இது வந்து 100% ஆக்ரிலிக் போட்டிருக்கு. இதுலேயும் நீங்கள் டாப்ஸ் எல்லாம் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு யானுக்கும் நீங்கள் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இது வந்து கேட்டகரி 1, அது கேட்டகரி 5. ஸோ இந்த மாதிரி திக்னஸ் பொறுத்து நீங்கள் ஒரு ஒரு ப்ராஜெக்ட்டுக்கும் வேறு வேறு யான் யூஸ் பண்ணணும். இது வந்து கேட்டகரி 6 இல்லைன்னா 7ஆக இருக்கும்னு நினைக்கிறேன். இது தவிர இனி நிறைய வெரைட்டி இருக்குது. இது வந்து ஃபெதர் யானுன்னு சொல்லுவோம். இதே மாதிரி பூக்லே யான் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி யான் வச்சுலாம் பின்ன முடியும். ஏன்னா இதில் வந்து உங்களுக்கு ஸ்டிச்சஸ் கிளியராக தெரியாது. அதனால் இந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டி யான்ஸ்லாம் நீங்கள் நல்லா crochet பழகினதுக்கப்புறமா வாங்கிக்கோங்க. ஆரம்பத்தில் இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் இந்த மாதிரி பிராண்டட் யான் வாங்கும்போது தான் அதில் லேபிளில் வந்து உங்களுக்கு அதோட வெயிட் போட்டிருப்பாங்க. இப்போ நம்ம லோக்கலாக வாங்குகிற யான் கடையில் வாங்குறதெல்லாம் வந்து லேபிள் இல்லாமல் இருக்கும் நிறையது. ஸோ அப்படி இருக்கும்போது அதோட வெயிட் வந்து எப்படின்னு கண்டுபிடிக்கிறதுன்னு நான் உங்களுக்கு வேறு ஒரு வீடியோவில் சொல்லித்தரேன். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து உங்களுக்கு பர்ஸ் பேக் பண்ணுறதுக்குன்னே கிடைக்கிற யான். இதுக்கு பேரே பர்ஸ் த்ரெட். அதே மாதிரி இது வந்து மேக்ரமி கார்டு. இது உங்களுக்கு வேறு வேறு திக்னஸில் கிடைக்கும், 1 mmலேருந்து 3, 4 அந்த மாதிரி. அதே மாதிரி இது வந்து ராஃபியா யான்.
இது வந்து ஃப்ளாட்டாக இருக்குது. இது எல்லாமே வந்து பேக்ஸ் பின்னுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி ஒரு ஒரு திக்னஸ் இருக்கிற யானுக்கும் நம்ம வந்து ஹூக் வேறு வேறு சைஸில் தான் யூஸ் பண்ணணும். ஒரே ஹூக்கை எல்லாத்துக்கும் யூஸ் பண்ண முடியாது. அதனால இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம என்னென்ன ஹூக்ஸ் இருக்குது அப்படின்னு அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற ஹூக்ஸும் இந்த மாதிரி நிறைய நம்பர்ஸில் இருக்குது. இது வந்து எம்எம்மில் போட்டிருக்குது. இதே மாதிரி ஆல்ஃபபெட்டும் இருக்குது, வேறு ஒரு நம்பரும் இருக்குது. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம இது மட்டும் பார்க்கலாம். இப்போ இருக்கலே சின்ன நம்பர்ஸ்லாம் வந்து இந்த ஸ்டீல் ஹூக்ஸில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா 1.75 mm. அதே மாதிரி இது வந்து 1.25 mm. இதை விடையும் சின்ன ஹூக்ஸ் எல்லாம் இருக்குது. 0.5 mm தான் இருக்கலே சின்னதுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து கேட்டகரி 0, கேட்டகரி 1 அந்த யான் யூஸ் பண்ணுறதுக்கு. இதை வந்து டேபிள் கிளாத், டாய்லி அதெல்லாம் பண்ணலாம். அப்படியே உங்களுக்கு வந்து இந்த ஹூக் சைஸ் வந்து கிராஜுவலாக நம்பர்ஸ் பெருசாகிட்டே போகும். 2, 3, 4, 4.5, 5, 5.5 இந்த மாதிரிலாம் நிறைய ஹூக்ஸ் இருக்குது. நீங்கள் உங்களோட யான் திக்னஸை பொறுத்து உங்களோட ஹூக் சைஸும் மாறும். அதே மாதிரி நீங்கள் என்ன ப்ராஜெக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஹூக் சைஸ் மாறும். நீங்கள் ஒரு பிகினர் இப்போ தான் ஆரம்பிக்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு 4-5 ஹூக்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. 3, 3.5, 4, 4.5, 5 இது போதும் உங்களுக்கு ஆரம்பத்தில். ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப சின்ன ஹூக்லாம் தேவைப்படாது. அதே மாதிரி பெரிய ஹூக்கும் வந்து உங்களுக்கு கை வலிக்கும். ரொம்ப நேரம் பின்னும்போது ரிஸ்டெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிரும். அதனால நான் சொன்ன மாதிரி இந்த 3லேருந்து 5 வரைக்கும், 5 or 5.5 வரைக்கும் நீங்கள் ஹூக் வாங்கினீங்கன்னா போதும். இனி தேவைப்படுற 2 ஐட்டம்ஸ் வந்து ஸ்டிச் மார்க்கர் ஒன்று, அப்புறம் டேபிஸ்ட்ரி நீடில் இல்லைன்னா யான் நீடில். இதில் வந்து கண்ணு பெருசாக இருக்கும், யான் நுழையிற அளவுக்கு. ஸ்டிச் மார்க்கர்ஸ் வந்து நமக்கு ஏதாவது பின்னும்போது அதில் ஒரு ஸ்டிச்சை மார்க் பண்ணுறதுக்கு தேவைப்படும். இது நீங்கள் சேஃப்டி பின் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டிச் மார்க்கர் தான் வாங்கணுன்ட்டு அவசியம் இல்லை. நீங்கள் ரவுண்டாக ஏதாவது பின்னும் போதெல்லாம் ஸ்டிச் மார்க்கர் தேவைப்படலாம். ஆனால் இது கண்டிப்பாக வேணுன்ட்டுலாம் இல்லை. நீங்கள் சேஃப்டி பின் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு பேசிக்காக வேண்டிய ஐட்டம்ஸ். இது தவிர உங்களுக்கு சிசர் வேணும், மெஷரிங் டேப் இதெல்லாம் வந்து நார்மலாக வீட்டில் வச்சுருப்போம். இதுக்கு அடுத்த வீடியோஸ்லலாம் நான் உங்களுக்கு ஸ்டிச்சஸ் சொல்லித்தரேன். அதோடு சேர்த்து நீங்கள் அதை வச்சு ஏதாவது சின்னதாக பின்னுறதுக்கும் சொல்லித்தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் போடுங்க. அதே மாதிரி இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததான்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.